அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பனிரெண்டு மாதமும் இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பொதுவா ஒரு ஆண்டின் பலன்கள் அந்த ஆண்டு இருக்கக்கூடிய கிரகநிலை சஞ்சாரங்களின்படியும் அந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையிலுமே கணிக்கப்படுது அந்த விதத்துல முக்கிய பயிற்சியான சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாமே இந்த ஆண்டு நிகழ இருக்கு முதல் பெயர்ச்சியா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கு நிகழ்ச்சி ராசிக்கு பாக்கியத்துல இப்போ சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் கர்ம தொழில் பாவகத்துக்கு பயிற்சியாரார் ராசிக்கு இனி கர்ம சனி துவங்க இருக்கு அடுத்து இரண்டாவது பெயர்ச்சியா மே பதினான்காம் தேதி அன்னைக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க பனிரெண்டாம் பாவகத்துல விரய குருவா இருந்த குரு பயிற்சியாகி ஜென்ம குருவா சஞ்சாரம் செய்ய இருக்கார் மிதனராசிக்கு குரு வரப்போறார் குரு மூன்று இடங்கள்ல இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சாரம் மே பதினான்கு வரைக்கும் உங்க பனிரெண்டாம் பாவகத்திலையும் மே பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் உங்க ஜென்மத்திலேயே சஞ்சாரம் செய்ய போறார் பிறகு அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு அதிசாரமா பயிற்சி அடைஞ்சு கடக மனையில உச்ச பலத்தோட சஞ்சாரம் செய்ய போறார் திரும்பவும் டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து மிதனத்திலேயே சஞ்சாரம் செய்ய இருக்கார் அடுத்து மூன்றாவது பயிற்சியா மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ இருக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்த ராகு இனி உங்க பாகியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் உங்க சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்த கேது மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல கேது சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகள் மற்றும் இதர கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின்படி படி இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் பார்க்கலாம் மிதனராசி என்பர்களுக்கு உங்க பத்தாம் பாவகத்துக்கு சனி வரார் ஒன்பது பத்தாம் பாவகங்கள்ல இந்த ஆண்டு உங்களுக்கு சனி சஞ்சாரம் செய்ய போறார் இதுல குரு உங்க பனிரெண்டு மற்றும் ஜென்மத்துல சஞ்சாரம் செஞ்சு தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் பாவகத்தையும் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பாவகத்தையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கறது கூடுதல் விசேஷம் இந்த ஆண்டு நண்பர்களால உங்களுக்கு சிக்கல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனாலும் அந்த நண்பர்களை சனி பகவானும் குருவும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பாக்கிய ராகு உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்துவார் தந்தை மூலமா இருந்த மனக்குழப்பங்களை இந்த கால போக்குவார் கேது உபஜயஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கு இந்த ஆண்டின் பிற்பகுதியில வரும் காரணத்தினால ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும் உபஜயஸ்தானத்துக்கு கேது வருவதனால் அடுத்தவங்க விஷயத்துல நீங்க வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனா பர்சனல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க மிதன ராசியில பிறந்த திருமண வயதுல இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு மே மாதத்துல இருந்து அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அக்டோபர் மாதத்துக்கு மேல இரண்டாம் இடத்துக்கு குரு பயிற்சியாகும் போது உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும் குடும்பத்துல நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் செய்யறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நல்லது நடந்தாலுமே இந்த கர்ம சனி உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்துவார் தாயின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனமா இருந்துக்கோங்க பாக்கிய தந்தை ஸ்தானத்தில் ராகு வரும் காரணத்தினால தந்தையுடைய உடல் நலத்திலையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது ஏன்னா பத்தாம் இடத்துக்கு வந்தா கொஞ்சம் ஆரோக்கியத்தை கெடுத்து வேலை பண்ண விட மாட்டார் சனி நீங்க வேலை பண்றதுல கஷ்டப்பட்டு வேலை பண்ணீங்கன்னா ஆரோக்கியத்துல பெருசா கெடுதல்களை செய்ய மாட்டார் அதே சமயத்துல சிலருக்கு தொழில் ரீதியா புதுசா தொழில் ஆரம்பிக்கிறேன் இல்ல புதுசா வேற ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ண போறேன் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க தொழில வேற மாதிரி மாத்தி அமைக்க போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஆரம்பத்துல சில நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும் ஏன்னா சனி பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார் ஆனாலும் உங்களுடைய தகுதிக்கேற்ப உங்க வேலையையோ அல்லது தொழிலையோ மாற்றி அமைச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படி பண்ணீங்கன்னா நஷ்டம் சரி உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார் சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசா நன்மைகளை தான் செய்வார் பாக்கியாதிபதி அதனால பெரிய கெடுபலன்கள் ஏற்படுத்த மாட்டார் கவலைப்பட வேண்டாம் மிதுன ராசியில பிறந்த ஆண் பெண் அனைவருக்குமே உங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது அதாவது குரு உங்க ராசியில இருக்கும் போது செயல்படுத்தலாம் குரு உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போகும்போது அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திருமணத்தை நடத்துற மாதிரி தான் இருக்கணுமே தவிர அந்த நேரத்துல பொண்ணு பாக்குறேன் இல்ல அக்டோபர் மாசத்துக்கு முன்னாடியே பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிடுங்க அக்டோபர் மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிடுங்க ஏன்னா அப்பதான் செலவு வரும் அதுக்கப்புறம் திரும்பவும் டிசம்பர் வந்துருச்சுன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேல குரு உங்க ராசிக்குள்ள வரும்போது வக்ரகதியில இருக்கும் போதும் நீங்க திருமணம் பற்றிய முயற்சிகள்ல ஈடுபடலாம் எப்போன்னா டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசம் வரைக்கும் உங்களுக்கு மறுபடியும் திருமண யோகம் சாதகமா வரும் அதனால அந்த டைம்ல நீங்க திருமணம் பண்ணிக்கலாம் அதுக்கு நடுவுல அதாவது அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த மூன்று மாத காலகட்டத்துல திருமண செலவுகள் நீங்க பண்ணலாமே தவிர அந்த நேரத்துல தான் புதுசா திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல பேச்சுவார்த்தை நடத்துறது பேச்சுவார்த்தையை துவக்கறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பின் அதாவது வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி வேலை கூடியவங்களுக்கும் அனுகூல பலன்கள் அதான் அக்டோபர் நவம்பர் அந்த டைம்ல குருவும் வக்ரமா இருப்பார் அந்த சமயத்துல நீங்க செயல்படுறது நல்லது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல முதலீடுகள் செய்யலாமே தவிர அதை விற்க முடியாது அதனால நம்ம நிலத்தை விக்கலாம் பணம் வரும் அதை வச்சு வீட்டை கட்டிடலாம் இல்ல அதை வச்சு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா அது நடக்காம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு செய்கிறது சிறப்பு வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சணாமூர்த்தி வழிபாடு அல்லது நவகிரக குரு வழிபாடு உங்களுக்கு நல்ல மேன்மையை உண்டாக்கும் அதாவது வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க குரு பகவானுக்குரிய மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்துங்க மஞ்சள் வஸ்திரத்தை தானமா கொடுக்கலாம் நீங்க பச்சை நிற வஸ்திரம் அல்லது நீல நிற வஸ்திரம் அணியறது உங்களுக்கு நல்ல மைக உண்டாகும் இதன் மூலமா உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களிலிருந்து உங்களை தற்காத்துக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டாகும் வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான் கோச்சார பலன்கள் சதவீதத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே மற்றபடி எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதக படிதான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நிர்ணயிக்கப்படும் அதனால கோச்சாரத்துக்கும் சுய ஜாதகத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் உங்க சுயஜாதகப்படி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும் தற்போதைய பிரச்சனை தீர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும் இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும்ங்கிறதையெல்லாம் உங்க சுய ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்